ரவீந்திரன் துரைசாமி, சாதி ரீதியான ஒரு தாக்குதலை அவர்கள் நடத்துவதற்கு காரணமே, அதுவும் நாடாளுமன்றத்துக்குள்ளேயே ஒரு எம்பிஏ முன்னாள் அமைச்சரே பேசுவதற்கான காரணம், அவர்கள் அதை நடத்தப் போவதில்லை, சாதி ரீதியாக ஒரு கணக்கெடுப்பு இங்கே நடத்தவே போறதில்லை அப்படிங்கிறத தான் பிரியன் சொல்கிறார். உங்களுடைய பார்வை என்ன? இதற்கு பின்னால் என்ன இருக்கிறதா பார்க்கிறீங்க?
இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்புங்கிற இந்த இஷ்யூவில் ஒவ்வொரு கூட்டணிகளுக்குள்ளேயும் மாறுபட்ட கருத்துக்கள் இருக்குது, ஒவ்வொரு கட்சிக்குள்ளேயும் மாறுபட்ட கருத்துக்கள் இருக்குது. குறிப்பாக கூட்டணின்னு எடுத்துக்கிட்டால் என்டிஏக்குள்ளே வந்து இதை முழுமையாக ஆதரிக்கக்கூடிய கட்சிகள் அப்னா டெல்னாலும் சரி, ராஜ்பரோட கட்சினாலும் சரி, ஆர்பிஐனாலும் சரி, பல கட்சிகள் இது தேவைங்கிறதுல என்டிஏக்குள்ளேயே வந்து கூட்டணிக்குள்ளே தெளிவான கட்சிகள் இருக்கிறாங்க.
நிதிஷ் இருக்காரா இல்லையா இன்னைக்கு?
நிதிஷ் எடுத்தவரே இருக்கிறாரு. தென் பாஜகக்குள்ளே எடுத்துட்டிங்கன்னா ராஜ்நாத்
இல்ல, நிதிஷ் அந்த கூட்டணியில இருக்காரு. என்னுடைய கேள்வி, நிதிஷ் இன்னைக்கு அந்த நிலைப்பாட்டில் இருக்காரான்னு கேட்கிறேன்.
இல்லை, அவர் எடுத்திருக்கிறாரு, அவர் அந்த நிலைப்பாடு தான் இருக்குது.
அது வந்து இந்தியா கூட்டணியில இருக்கிறப்ப
இல்லை, இன்னைக்குள்ள அரசியலுக்கு அதை அவர் ஸ்ட்ராங்காக சொன்னார்னா தேஜஸ்விக்கு தான் ஆதரவாக வருமே தவிர, இன்னும் சொல்லப்போனால் டு பி ஃப்ராங்க் தேஜஸ்வியோட ஸ்ட்ரென்த்துக்காக தான் அவர் எடுத்தார். அவருக்கும் இபிசி ஸ்ட்ரென்த்தை காட்டுறதுக்கு என்ன இருந்து தேஜஸ்வி ஸ்ட்ரென்த்துக்காக எடுத்தார். இன்றைக்கி அவர் ஏன் சொல்லலைன்னா இன்றைக்கி அதை ப்ரெஷர் கொடுக்கறதுல அவருக்கு பொலிட்டிக்கல் கெயின் இல்லைங்கிறதான் உண்மை. What you ask is correct, அதில் ஒன்றும் மாறுபட்ட கருத்து இல்லை. பாஜகவுக்குள்ளே ராஜ்நாத் சிங் உத்தரப்பிரதேசில் அகிலேஷ் யாதவை கார்னர் பண்ணுறதுக்காக அவர் வந்து இந்த இது வந்து தேவைங்கிற ஒரு முடிவில் அவர் இருக்கிறாரு. அடுத்தால கேசவ பிரசாத் மௌரியா, அவர் உத்தரப்பிரதேசில் டெப்டி சீஃப் மினிஸ்டர், நாளைக்கு பிஜேபியோட ஒர்க்கிங் பிரசிடென்ட்டாட்டு கூட வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவர் பர்சனலி நான் அதற்கு தேவைன்னு சொல்கிறாரு. தென் பீகாரில் உள்ள அவ்வளவு பாஜக காரங்களும் அதை ஆதரிக்கிறாங்க. காங்கிரஸ் எடுத்துட்டிங்கன்னா ரேவந்த் ரெட்டி இதை பற்றி கவலைப்படவே மாட்டார். அவர் Telangana chief minister. Karnataka chief minister இவர் சீதாராமையா எடுத்தார். அவர் குர்பானி ஒரு பாஸ்டல் கம்யூனிட்டியை சேர்ந்தவர். அவர் எடுத்ததை அவர் தான் லீக், அது லீக் ஆகிருக்கே தவிர அதை வந்து வெளிப்படையாக அவரால் வெளியிட முடியலை. பிஜேபி காங்கிரஸோட மாநில தலைவர் சிவகுமார் வந்து பேசும்போது அதுக்கு எதிராக பேசினார். அதை வந்து காங்கிரஸ் அகில இந்திய தலைவர் மல்லிகார்ஜுன அர்ஜுன கார்கே எல்லா கட்சியிலுமே இதில் அப்பர் காஸ்ட் எதிராக இருக்காங்கங்கிற ஒரு கருத்தை வந்து காங்கிரஸ் தேசிய தலைவரே சொன்னதை நம்ம பார்த்தோம். இதில் ராகுல் காந்தி இதில் ஸ்டெடியாக இருக்கிறார். அவர் ஸ்டெடியாக இதை பர்சியூ பண்ணுறதுல ஓபிசிக்கு ஒரு பொலிட்டிக்கல் கெயினும் கண்டிப்பாக இருக்குது, அதை நாம் மறுக்க முடியாது. ஒரு காலகட்டத்தில் 10% ஒரு எஸ்டிஎஸ்டி கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட்டு பண்ணதுனால 3 ஸ்டேட்டில் மத்திய பிரதேஷ், ராஜஸ்தான், சத்தீஸ்கரில் பாஜக தோத்ததுனால அவசரமாக அவங்க மேனிஃபெஸ்டோவிலையோ தேர்தல் பிரச்சாரத்தையோ சொல்லாத ஒரு EWS 10% கொடுக்கும்போது அதை எடுத்த எடுப்பில் அதை வரவேற்றவர் ராகுல் காந்தி தான். அது அவருக்கு பலனை கொடுக்காதுங்க போது அவர் இன்னைக்கு இந்த முடிவு எடுத்திருக்கிறாரு. எனிவே இந்த முடிவு வந்து அவர் 3 மாநில தேர்தலுக்கு முன்னாடி, இப்போ நடந்த தேர்தலுக்கு முன்னாடியே பர்சியூ பண்ணார். அங்கே 3 மாநிலத்திலையும் பாஜக தான் வெற்றி பெற்றது. அதனால இந்த இஷ்யூ செத்து போச்சுன்னு அவர் நினைக்கல. அவர் இந்த இஷ்யூவை எடுத்து தனக்கு இதுக்கு
என்னுடைய கேள்வி அதை ஒட்டி தான். அதாவது 2014 34% OBCs வந்து பாஜகவுக்கு வாக்களித்ததாக ஒரு தரவுகள் சொல்லுது. அது 2019 44% OBCs வந்து அவர்களுக்கு வாக்களித்திருக்கிறார்கள் அப்படின்னு. அப்படி ஒரு அந்த டேட்டாவை வச்சுட்டு இரண்டு கேள்வியையுமே கேட்கலாம். பாஜகவை குறித்து இவ்வளவு பேர் OBCக்கு வாக்களித்திருக்கிறார்கள், அந்த சமூகத்திற்கான நீதி என்ன, அந்த சமூகத்துடைய அவர்களை கைத்தூக்கி விட இடஒதுக்கீட்டில் இன்னைக்கு தேவையான இந்த கணக்கெடுப்புகள் தேவைதானேன்ற ஒரு பார்வையும் அதற்குள் இருக்கு. இன்னொரு பக்கம் காங்கிரஸ் இந்த வாக்கு வங்கி மீது இந்த அரசு ஒன்றும் செய்யலைங்கிறத தன் அரசியல் ஆயுதமாக பயன்படுத்துவதற்கான இடமும் அதில் இருக்கிறது. ரெண்டையுமே உங்ககிட்ட நான் கேள்வியா வைக்கிறேன்.
இல்லை பயன்படுத்தல தப்பு இல்லை, எல்லாரும் ஜெயிக்கிறதுக்கு தான் அரசியல் பண்ணுறாங்க. காங்கிரஸ் ராகுல் காந்தி அதை சொல்கிறது வந்து ஓபிசிக்கு அது கெயின் தாங்கிறதுல மாறுபட்ட கருத்து இருக்க முடியாது. அது அவர் அந்த இஷ்யூவை சின்சியராக தான் பர்சியூ பண்ணுறார். அந்த 3 மாநில தேர்தலுக்கு பிறகு அவர் விட்டுருவாருன்னு தான் பலர் நினச்ச டைமில் அவர் பர்சியூ பண்ணுறாரு. மோடியும் பெண்கள், விவசாயிகள், இளைஞர்கள், ஏழை மக்கள்னு சொல்லி இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்புங்கிறத அவாய்ட் பண்ண தான் செய்கிறாரு. அதை ப்ரொக்ரஸ்டேட் பண்ணிட்டு தான் இருக்கிறாரு. அவரை பொறுத்தளவில் நான் சொல்கிறேன், இந்த இஷ்யூ வந்து ஒரு வேகம் எடுத்து நாளைக்கு நமக்கு ஒரு அரசியல் நஷ்டத்தை கொடுக்கும்னு சொன்னால் அவர் எடுப்பார். அதில் மாறுபட்ட கருத்தில் நான் பிரியன் கருத்துல இருந்து அதில் நான் முழுமையாக வேறுபடுறேன். இப்போ இதற்கான ஒரு அழுத்தம் வந்து ராகுல் காந்தி கொடுக்குறார். பட் மம்தா பானர்ஜி இதை கொடுக்க தயாரில்லை. இப்படி அந்த 2 அலையன்ஸுக்குள்ளேயும் வந்து யாருக்கு ரொம்ப அவசியம்னு நினைக்கிறாங்களோ அவங்க சைட்லேருந்து அவர் அழுத்தம் கொடுக்கப்படுது. குறிப்பாக பிரதான எதிர்க்கட்சியான எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி கொடுக்கறது இந்த இஷ்யூக்கு வந்து ஒரு பெரிய வேல்யூவை கொடுக்குது. அது என்னைக்கு தங்களை பாதிக்கும் ங்கிற ஒரு எண்ண ஓட்டம் பிஜேபிக்கு வருமோ அன்னைக்கு தான் அவங்க அதுக்கு அட்ரஸ் பண்ணுவாங்க. அட்ரஸ் பண்ணாமல் இருக்க மாட்டாங்க, கண்டிப்பாக அவங்க அட்ரஸ் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்க வாக்கு வங்கிங்கிறது பிராமின், ராஜ்புட், பூமிகார், ஹயஸ்தா, ஜெய்ஸ்வால் போன்ற அப்பர் காஸ்ட் வாக்கு வங்கி தான் அவங்களோட மெயின் வாக்கு வங்கி. அதிலிருந்து அவங்க மண்டல் இஷ்யூவுக்கு பிறகு சீஃப் மினிஸ்டர்ஸ் எல்லாம் மோடி ஒரு சீஃப் மினிஸ்டர், நிதிஷ்குமாருக்கு ஆதரவு, இந்த மாதிரி அவங்க அதிக எம்பிக்கள், அதிக அமைச்சரை பிரதிநிதித்துவம்னு அவங்க சோசியல் இன்ஜினியரிங் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்போ அவங்க டக்குன்னு அதை எடுக்கும்போது தங்களோட ஓன் கோர் ஓட்டர்ஸ் வந்து அதில் அஜிடேட் ஆகக்கூடாதுன்னு தான் அவங்க நினைப்பாங்க.
இல்ல, நீங்க அந்த சொன்னதுனால கேட்குறேன், இவங்களெல்லாம் இப்ப பொசிஷனுக்கு கொண்டு வருவதுங்கிறதே ஒரு சோசியல் இன்ஜினியரிங் ப்ராசஸ் அப்படின்னு சொல்றீங்க. பிரியன் என்ன சொல்றாருன்னா, இவங்களுக்கு கிடைக்கிறதுனால அந்த சமூகத்துக்கு கிடைக்கிறது இல்ல, அதனால நாம இங்க ஒவ்வொருத்தவங்களுக்கு வந்திருக்கிற பொறுப்புகளை வச்சு நம்ம அதை கணக்கிட முடியாது அப்படிங்கிறது தானே கலை யதார்த்தம். இன்னைக்கு ஒரு பழங்குடியின பெண்மணியாக குடியரசுத் தலைவராக முதல் குடிமகளாக இருக்கிறாங்க. ஆனால் அவங்கள வச்சு பழங்குடியினர்களுக்கு எல்லாருக்கும் எல்லாம் கிடைச்சிருச்சுன்னு நம்ம சொல்லிட முடியாதுல்ல.
கண்டிப்பாக சொல்ல முடியாது. பட் காங்கிரஸ் பழங்குடிக்கு என்ன பண்ணுறாங்க, பிஜேபி என்ன பண்ணுறாங்கிறதான் மேட்ரு. அதில் வந்து ஷெட்யூல் காஸ்ட் வந்து காங்கிரஸுக்கு அகடாக தான் இருக்கிறாங்க. நீ பிஜேபி பாதிச்சிருக்குன்னா அது ஷெட்யூல் காஸ்ட் ஓட்டால் தான் பாதிச்சிருக்குது, அது அவங்களுக்கு தெரியும். அதுக்கு எப்படி அதை அந்த எதிர்ப்பை எப்படி நியூட்ரலைஸ் பண்ணுங்கிறதும் மோடி செய்வார். அதெல்லாம் அவங்க நுணுக்கமாக பார்த்துட்டு தான் இருப்பாங்க. பட் இன்னைக்கு ஓபிசியை ஷெட்யூல் காஸ்ட்டில் கெயின் பண்ண ராகுல் காந்தி ஓபிசியை மையமாக வச்சு தன்னுடைய ஆயுதங்களை வீசுகிறார். அந்த ஆயுதங்களை வந்து அவங்க எப்படி எதிர்கொள்றதுங்கிறது உடனே எடுத்த எடுப்பில் எதிர்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ பிஜேபி என்ன நினைப்பாங்க, இதை ராகுல் சொல்ல சொல்ல அப்பர் காஸ்ட் நம்மக்கிட்ட கன்சால்டேட் ஆகட்டு, லூசர்ஸ் அண்ட் கெய்னர்ஸ் தேடியில் லூசர்னு நினைக்கக்கூடியவங்கெல்லாம் இந்த இஷ்யூவில் நம்மக்கிட்ட கன்சால்டேட் ஆகிறது. அனுராக் தாக்கூர் கூட ஒரு ராஜ்புட் தான். ஸோ இவங்க கன்சால்டேட் ஆகி ஒரு முடிவு வரும்போது நமக்கு பாதிப்பு வரும்னா அப்போ நம்மளே காஸ்ட் வைஸ் சென்சஸுக்கு நேரே போய்க்கலாம்.
அவர் யார்? நாம இங்க பேசுறதே அவர் யாருங்கிறதுக்காக இல்ல, அவர் யாருன்னு இன்னொருத்தரை வந்து யாருனே தெரியாதவர்னு சொல்ற இந்த வார்த்தை இருக்குல்ல.
இல்லை இல்லை, நான் அதுக்காக சொல்ல வரல.
இல்ல இல்ல, நீங்க சொல்ல வர நீங்க வந்து வெறும் கால்குலேஷனை மட்டும் பேசுறீங்க.
அப்பர் காஸ்ட் இருக்காங்க, அப்பர் காஸ்ட் இருக்காங்க. அவரும் அந்த
அந்த கால்குலேஷனுக்குள்ளே நான் வரல. இந்த கொஸ்டின் வந்து இது வரைக்கும் நீங்க கால்குலேஷனை பத்தி பேசுனீங்க.
அடுத்தாலும் அவர் மக்களை சந்திச்சு முதலமைச்சராக வரக்கூடியவர் தான். இமாச்சலில் முதலமைச்சராக வரக்கூடியவர் தான்.
இல்ல இல்ல, நான் அனுராக் தாக்கூரை பத்தியே பேசல.
இமாச்சலில் உள்ள இன்னைக்கு காங்கிரஸ்
நான் அனுராக் தாக்கூரை பத்தியோ அல்லது இந்த நீங்க சொல்ற இந்த இவ்வளோ நேரம் பேசுனதை பத்தியே என்னோட அடுத்த கேள்வியில, என்னுடைய கேள்வியானது பார்லிமெண்ட்ல இப்படி சாதியை குறிப்பிட்டோ இல்லை இவ்வளவு மோசமாக சாதி மீதான ஒரு டிஸ்கிரிமினேஷனோட, அது யாரா வேணா இருக்கட்டும், யாரையாவது நான் வந்து நேரா ராகுலை பார்த்து சொல்லலைன்னு சொல்லலாம், ஆனால் அது அந்த வார்த்தையை அந்த இடத்தில் பயன்படுத்துவதுங்கிறது அவருக்கு தெரியாதா என்ன?
நான்
அப்ப டிஸ்ட்ராக்ஷனுக்கான ஒரு அரசியல் தானே அது.
அனுராக் தாக்கூர் இமாச்சல் பிரதேசத்தை சேர்ந்தவர், அவரோட வகுப்பை சேர்ந்தவர் தான் காங்கிரஸ் சீஃப் மினிஸ்டராக இருக்கார். அவர் ஜாதிவாரி கணக்கெடுப்பை சொல்லுவாரா? அவர் அவர் தளத்திலிருந்து பேசுறாரு. ஸ்டாலின் இவருக்கு தளத்திலிருந்து பேசுவார். 10% இல்லை இல்லை இல்லை
சாதிவாரி கணக்கெடுப்பு வேணுமா வேணாமாங்கிறதே கேள்விக்கு வரல. அது இவ்வளோ நேரம் நீங்கள் சொன்னீங்க, உங்கள் அனாலிசிஸ்க்காக தான் நான் இவ்வளோ நேரம் அதெல்லாம் விட்டேன். இப்போ நான் நேரடியாக இந்த இன்சிடென்ட்டுக்கு வர்றேன். இந்த இன்சிடெண்ட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க போறீங்களா இல்லையா அப்படிங்கிறத சொல்றதுங்கிறது வேற, ஒருத்தவங்க சாதியை குறிப்பிட்டு விமர்சிக்கிறது அதை பிரதமரே ட்வீட் பண்றதுங்கிறது வேற.
இல்லை, அதில் ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தால் ஜாதியை குறிப்பிட்டு விமர்சிக்கல. ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தாலும் நோ காஸ்ட்னு சொல்லக்கூடிய காலமும் இருக்கும். ஜாதியை சொல்லாதவங்களும் அந்த இடத்துல எனுமரேட் பண்ணப்படுவாங்க. அதில் எந்த மாற்றமும் இல்லை. இதுதான் அனுராக் தாகூருக்கு பதில்.
அவர் அப்படியான பேச்சா வைக்கல, அதை அவர் வைத்தது வேறு விதமாக தானே வைத்தார்.
நீங்கள்
அது வந்து அவை குறிப்பிலிருந்து நீக்கப்பட்டதுனாலேயே நான் திரும்ப அதை இங்கே முன் மென்ஷன் பண்ண விரும்பலை திரும்ப திரும்ப.
குறிப்பிடத்தக்க அளவுக்கு யாரையும் சொல்லலை. ராகுல் காந்தி தன்னை சொன்னதா சொல்லி அவங்க அதை இஷ்யூ ஆக்குறாங்க. எந்த அளவுக்கு அவங்க இஷ்யூ ஆக்குறாங்களோ
நான் அதனால தான் ராகுல சொன்னாருன்னு கேட்கல, நானே சொல்லிட்டேன். ராகுல சொன்னா என்ன, அந்த அவையில யாரை சொன்னா என்ன, அத்தனை பேருக்கும் மாண்பு இருக்கிறது தானே.
நிச்சயமாக அந்த செக்ஷனும் ஜாதிவாரி கணக்கெடுப்பில் நோ காஸ்ட்டுங்கிற ஒரு கேட்டகரியில் வருவாங்க. 1931 சென்சஸ்லேருந்தே ஜாதியை மறுத்து சொல்கிறவங்கக்கூடியவங்களையும் அந்த கேட்டகரியில் எடுத்து தான் எடுத்திருக்காங்க. ஜாதிவாரி கணக்கெடுக்குங்கிறது நோ காஸ்ட்டுன்னு சொல்லக்கூடியவங்களையும் இன்க்ளூட் பண்ணி தான் அது எடுக்கப்படுது.
அதெல்லாம் பிரச்சனை. நோ காஸ்ட்னு ஒன்று இருக்கும், அது அவங்க விருப்பம் சார்ந்து அதை அவங்க சொல்லுவாங்க, சொல்லாம போவாங்க. தன்னுடைய லைஃப் ஸ்டைல் அது மாதிரி அமைச்சுப்பாங்க, அதெல்லாம் பிரச்சனை. உண்மையாக தேவையானவர்களுக்கு ஒரு இடஒதுக்கீடு தேவைங்கும் போது அதை கொடுக்காமல் அதை நாம வந்து இப்படி ஒரு மடைமாற்றும் அரசியலை செய்வதன் மூலமாக என்ன கிடைக்க போகிறது?
கொடுக்காம இல்லையே இப்போ. இல்லை, பீகார் பாஜக வந்து கொடுத்து தான் தீரணுங்கிற கம்பல்ஷன் இருக்குது. அவங்க கிரிராஜ் சிங்லேருந்து சஞ்சய் ஜெய்ஸ்வால்லேருந்து திலீப் ஜெய்ஸ்வால்லேருந்து எல்லாருமே அதை ஆதரிக்க தானே செய்தாங்க. நீங்கள் பீகாரில் உள்ள அவ்வளோ பாஜக தலைவர்களும் ஜாதிவாரி கணக்கெடுக்க ஆதரிக்க தான் செய்தாங்க. இதே ஸ்டாலின் வந்து 10% ரிசர்வேஷனை சோசியலி எஜுகேஷன்லி தப்புன்னாரு. கம்யூனிஸ்ட் வந்து அதை வரவேற்றாங்க, ராகுல் வந்து அதை வரவேற்றாப்புல. அன்னைக்கு அதை வரவேற்று மோடியை நீச்சுன்னு இழிவான தொழில் செய்யக்கூடியவர்னு கற்பார்ந்தவர் காளான் சாப்பிட்டு கலர் ஆயிட்டாருன்னு சொல்லி கடுமையாக விமர்சித்து அப்பர் காஸ்ட் ஓட்டு வராத பட்சத்தில் இன்னைக்கு எடுக்கிறாங்க. அன்னைக்கு நேற்று 19 வரை நீங்கள் வந்து ஜனுதாரி இந்து பூணூல் அணிந்த உயர்ந்த இந்துன்னா அப்போ பெரியார் சொல்ல மாதிரி மற்றவங்களாம் இழிவான இந்துவா, மோடி இழிவான இந்துன்னு மறைமுகமாக பேசினவங்க தான் இவங்க. இன்னைக்கு வந்து அதில் தங்களுக்கு லாபம் இல்லை, அப்பர் காஸ்ட் மோடி கூட தான் நிற்கிறாப்புல, சோனியாவை தோக்கடிச்சவர், வாஜ்பாயும் அத்வானியும் தோத்த இடத்துல RSS மானத்தை பாஜகவின் மானத்தை காப்பாற்றின ஒரு மோடின்னு அவங்க நிற்கிறாங்கன்னு சொல்லும்போது அதில் நமக்கு வாக்கு வலிமை வராதுன்னு இப்போ எடுக்கிறார். எடுக்கிறத நான் வரவேற்கிறேன். ஏன்னா அது OBCக்கு கெயினுங்கிற அடிப்படையில் நான் வரவேற்க தான் செய்கிறேன்.
இல்ல, அந்த தான் நான் திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டு இருக்கேன். அது கெயின் லாஸ் அதுக்குள்ளேயெல்லாம் நான் போகவே இல்லை. இதை வெளிப்படையாக பேச வேண்டிய அளவிற்கு ஒரு பக்கம் வந்து அவங்க இது வந்து ராகுலை வந்து திரும்ப ராகுல் காந்தி வந்து, ஏன்னா அவர் ஒரு வார்த்தையை பயன்படுத்தி இருக்கிறார். அவர் வந்து லீடர் ஆஃப் ஆப்போசிஷனாக இல்லை அப்படிங்கிற மாதிரியான, அவர் வந்து அவருடைய ஒரு அவர் எதா இருந்தாலும் வந்து தான் பப்ளிசிட்டிக்காக பண்றாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையும் அனுராக் தாக்கூர் பயன்படுத்துகிறார்.
அது ஏற்றுக்கொள்ள முடியாது. அவர் இதில் 3 ஸ்டேட் தோத்தம் பிறகும் அவர் அதை உறுதியாக சொல்கிறாருன்னா இதில் கெயின் இருக்குன்னு நம்புறாரு. மக்களவைத் தேர்தலில் யூபியில் உள்ள ரிசல்ட் அவருக்கு நம்பிக்கையை கொடுத்துருக்குது. என்னோட பார்வை இது அனுராக் தாகூருங்கிறது ஒட்டுமொத்த பிஜேபியின் அடையாளமாட்டு பார்க்க வேண்டியதில் அங்கே கேசவ பிரசாத் மௌரியாவும் இருக்கிறாங்க.
அதை தான் சொல்றேன், அனுராக் தாக்கூர் பண்ணது அவரோட பிரச்சனை. ஆனால் அதை பிரதமர் எடுத்து ட்வீட் பண்றதுனால தானே இப்ப அது ஒட்டுமொத்த பிஜேபியா பாக்குறதா பாக்குறது இல்லையா அதை?
அதில் இதையும் தாண்டி காக்கா கலேக்கர் கமிஷனை குப்பத்தொட்டியில் நெஹ்ரு போட்டதுல இருந்து இருக்கு, மண்டல் கமிஷனுக்கு எதிராக ராஜீவ்காந்தி பேசினது இருக்கு, போபர்ஸ் ஊழல் பற்றி இருக்குது. இப்படி காங்கிரஸ் கட்சி காலத்தில் நடந்த அவ்வளோ ஊழலை பற்றியும் பேசியிருக்கிறாரு. ஸோ மொத்தமாக போட்டிருக்காரே தவிர ஸ்பெசிஃபிக்காக இதில் உள்ள இதை மட்டும் எடுத்து சொல்ல முடியாது.